அனைவருக்கும் வணக்கம். வ உ சி குறித்தான ஆய்வுகளில் கடந்த மூன்று ஆண்டுகளாக ஈடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய தோழர் குருசாமி மயில்வாணன் அவர்களோட நாம் இன்னைக்கு உரையாட போகிறோம். கிட்டத்தட்ட வ உ சி என்கின்ற பெயர் வந்து தமிழ் சமூக நினைவுகளிலிருந்து மறக்கடிக்கப்பட்டு அல்லது மறந்து போன ஒரு பெரும் பெயராகும். இந்த காலகட்டத்தில் வ உ சி குறித்தான எதிர் மதிப்பீடுகளை நம்ம அணுக வேண்டிய இடத்துல நிற்கிறோம். அப்போ அப்படி பார்க்கும் பொழுது ஒரு ஐந்து அல்லது ஒரு ஆறு கேள்விகள் எனக்கு வந்தது. குறிப்பாக வ உ சி குறித்தான உரையாடல்களில் நான் ஈடுபடுகின்ற பொழுது எனக்கு இது போன்ற ஒரு ஐந்தாறு கேள்விகள் வந்திருக்கின்றன. நண்பர்கள், எதிர் நண்பர்கள் கேட்டுன்ற கேள்விகளை நான் தொகுத்து வைத்திருக்கிறேன். அந்த அடிப்படையில் அந்த கேள்விகளை நம்ம ஐயா கிட்ட கேட்க போகிறோம் இன்னைக்கு. முதல் கேள்வியாக நான் எதை வைக்கிறேன் அப்படின்னா, வ உ சி தொடங்கிய கப்பல் நிறுவனம் என்பது சுதேசி மக்களுக்கானது அல்ல, அது வந்து தரகு முதலாளிகளுக்கான ஒரு கப்பல் நிறுவனம் அப்படிங்கிற ஒரு கருத்து இங்கே இருக்கிறது. ஏன்னா அந்த கப்பல் நிறுவனத்துடைய பங்குதாரர்கள் எல்லாருமே வந்து அன்றைக்கு பெரும் பணம் படைத்தவர்களாகவும் மேட்டிமை சாதியிலிருந்து இருந்தவர்களாகவும் இருந்திருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு கருத்து இங்கே வைக்கிறாங்க. அப்படி வைக்கும் பொழுது வ உ சி என்கின்ற ஒரு மனிதர் தொடங்கிய கப்பல் நிறுவனம் என்பது கப்பலோட்டிய தமிழர் என்கின்ற ஒரு விடுதலை அடையாளத்தை நாம் வெளியே திணித்து கொண்டிருக்கின்றோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வி நம் முன்னாடி வைக்கப்படுகிறது. இதை நாம் எப்படி அணுகலாம்?
அவரோட இது வந்து அவருடைய கப்பல் நிறுவனம் தொடங்குனது அப்படிங்கிறது எதனால் அப்படிங்கிறத அதற்கான விடையை நம்ம பார்த்தோம்னாலே உங்கள் கேள்விக்கு பதில் கிடச்சிடும். அவர் ஏன் கப்பல் விடணுங்கிற அந்த அந்த தொழிலை ஏன் தேர்ந்தெடுக்கிறாருன்னா, அன்னைக்கு கடலில் ஆதிக்கம் பண்ணிக்கிட்டு இருக்கிற பிரிட்டிஷ் கம்பெனியை எதிர்த்து அவங்கள அதை வீழ்த்துவது அப்படிங்கிறது ஒன்றும், அப்புறம் நம்மளுடைய கடல் கடல்சார் வணிகம், கடல் பிரயாணம், அந்த கடல் ஆதிக்கம்ங்கிறத மீட்டமைக்கிறது அப்படிங்கிற ஒன்றும் அவர்கிட்ட இருந்துச்சு. எதிரியோடைய எதிரியுடன் மோதும்போது அவர் அந்த அவருடைய முதல் மோதலையே ஒரு பிரம்மாண்டமான ஒரு மோதலாக வந்து தொடங்குறார் அவர். நீங்கள் இது ஒரு பெரிய நிறுவனத்தை எதிர்த்து போ போராடணும் அப்படின்னு வரும்போது அதுக்கு அதற்கான ஒரு ஆயத்தத்தை தான் அவர் செய்ய முடியும். ஏன்னா ஒரு கப்பல் கம்பெனியை எதிர்த்து போராடுறார். அப்போ இதுக்கு ஒரு கப்பல் கம்பெனியை நம்ம உருவாக்கணும். அப்போ அது பல லட்சங்கள் ஆகும். அப்போ அதை அதை ஒரு நபர் ரெண்டு நபர் சார்ந்ததான தொழிலாக இல்லாமல் அதை பொதுமக்களை வாய்ப்புள்ள பொதும அன்றைக்கி இருபத்தஞ்சி ரூபாய்ங்கிறது ஒரு அதிகமான தொகை தான், ஒரு பங்கு தொகை இருந்தாலும் கூட ஒரு இருபத்தஞ்சி ரூபாய்க்கு அந்த பங்கை கொண்டு வந்து பொதுமக்கள்லாம் வாங்கிக்கிறலாம்ங்கிற அந்த வாய்ப்பு அதில் இருக்குது. முடிஞ்சவங்க எல்லாரும் அதை வாங்கிக்கிறலாம் அப்படின்னு. அப்போ பொதுமக்கள் அப்படி வாங்கிக்கிற வாய்ப்பு உள்ள ஒரு இடம் தான். ஆனால் வாங்குறதுக்கு எனக்கு சக்தி கிடையாது, அது உண்மைதான். ஆனால் அந்த கப்பல் கம்பெனி அவ்வளோ பெரிய மூலதனத்தில் இருக்கிறதுனால அதை பங்காக திரட்டும் பொழுது இப்படிலாம் திரட்டினாங்க. இப்போ இது வந்து அந்த ஒரு பெரும் முதலாளி, பிரிட்டிஷ் முதலாளிகளுடைய ஒரு கம்பெனியை எதிர்த்த ஒரு கம்பெனிக்கான பெரும் மூலதனத்தை திரட்டும் பொழுது இயல்பாகவே இங்கே இருக்கிற வசதி படைத்தவர்கள், பணக்காரர்கள் அதில் வந்து பங்குகளை வந்து அதில் கொடுக்குறதுக்கு தயாராக இருப்பாங்கங்கிறது உண்மைதான். ஆனால் அன்றைக்கி இருந்த நிலமை அப்படி கிடையாது. நீங்கள் ஒரு கம்பெனி ஆரம்பிச்சிங்கன்னா நீங்கள் அதை அதை வெற்றிகரமாக நடத்துவீங்கிறதுக்கு உங்களுக்கு எந்த விதமான உறுதியும் கிடையாது. ஏற்கனவே அது மாதிரி பல கப்பல் கம்பெனிகள் தமிழர்களால் தொடங்கப்பட்டு அது பூரா அந்த பிரிட்டிஷ் அரசாலையும் பிரிட்டிஷ் கப்பல் கம்பெனியாலையும் நசுக்கப்பட்டிருக்கு. அங்கேயே தூத்துக்குடியிலே அவருடைய நண்பரான சீனாவன நல்ல பெருமாள் பிள்ளை ஒரு கப்பல் வாடகைக்கு எடுத்தாந்து அவர் ஓட்டி அவர் அதில் வந்து ஓட்ட முடியாமல் அவருக்கு தடை பண்ணிருக்கு. அதை தாண்டி நீங்கள் வந்து தமிழ்நாட்டை தாண்டி எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட இங்கிட்டு காரைக்குடி பக்கம் இருக்கிற செட்டியார்கள் வந்து ஒரு கப்பல் வாங்கி நாகப்பட்டினத்துலேருந்து இங்கே வந்து விட்டுருக்குறாங்க. அது வெற்றிகரமாக நடக்கலை. இன்னும் வடக்கெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா தாகூரோட அண்ணன் கூட அஞ்சு கப்பல் ஒரே நேரத்தில் வாங்கி அவர் அந்த தொழில் நடத்துகிறாரு. ஆனால் அந்த அஞ்சு கப்பலையுமே முடக்கி அந்த அஞ்சு கப்பலையுமே வந்து அழிச்சிடுறாங்க. அப்போ ஒரு தொழிலாக இந்தியர்கள் யாரும் செய்ய முடியாத ஒரு தொழிலாக இருந்தது. இவர் வந்து இவர் அதை அதை தொடங்குறார். இது யார் இதில் பங்கேற்க முடியும் அப்படின்னா அன்னைக்கு இருந்த நிலைமைக்கு இவர்கள் தான் பங்கேற்க முடியும், வசதி படைத்தவர்கள் தான் பங்கேற்க முடியும். இது அவர்களோட பிரதிநிதியாக இவர் இருந்து போனாருங்கிறத பார்க்குறத விட அந்த போராட்டத்துக்கு இவர்கள் தேவைப்படுறாங்க. அதனால அவர் அவர் அவங்களுடைய பங்களிப்பு இதில் இருக்குங்கிறத நம்ம பார்க்க முடியும். இப்போ அதுக்கு அடுத்து அவர் வந்து ஒரு மில்லு தொடங்குறதுக்கு வந்து அவர் திட்டம் போட்டிருக்காரு, அதை பற்றி பேசியிருக்காரு, நமக்கு தெரியும். அந்த மில்லில் அந்த மில்லில் பணம் போடுறதுக்கு அந்த எந்திரங்கள் வாங்குறதுக்கும் அவருடைய நண்பர்கள்லாம் தயாராக இருக்கிறாங்க. நீங்கள் சரின்னா உடனே அந்த மில்லை தொடங்கிடலாம்னு தொழிலாளிகள்கிட்ட அவர் பேசுகிறார். அப்போ இதை கப்பல் கம்பெனி ஆரம்பிக்க முன்னாடி அதை ஆரம்பிச்சிருந்தா அந்த கேள்வி வராது. அதில் தொழிலாளர்கள் பூரா வேலைக்கு வந்திருப்பாங்க. இதுவும் அதே மாதிரி பங்கு தொழிலாக தான் போயிருக்கும். வேறு சிறிய அப்போ நம்ம தமிழர்களோ யாரும் பெருங்கொண்ட அளவுலாம் யாருமே இந்த தொழில் நடத்தலை. அப்போ யாரும் தமிழர்கள் வந்து ஒரு ஆலை நடத்தலை, இது மாதிரி கப்பல் நடத்தலை. தமிழர்கள் அதிகபட்சமாக செஞ்சுக்கிட்டு இருக்க தொழில் வந்து விவசாயம்தான். அவங்க பகுதியில் எடுத்துக்கிட்டிங்கன்னா கடல்சார் தொழில் தான். ஏற்ப மீன், கருவாடு, உப்பு ஏற்ப அதை அதை ஏற்றுமதி பண்ணுறது. அப்புறம் அடுத்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பருத்தி, பஞ்சு இதுகளை உற்பத்தி பண்ணி கொடுக்குறது. இதுதான் இது பெருங்கொண்ட விவசாயிகள் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இந்த தொழிலாளர்கள் இந்த பக்கம் வந்து இது வேலை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதனால் ஒரு பிரிட்டிஷ் மூலதனத்துக்கு எதிரான போராட்டம்னு வரும்போது அதை எதிர்ப்பதற்கான மூலதனத்தை கொடுக்கக்கூடியவர்களாக அப்போவுமே இங்கே முழுமையான ஆட்கள் யாரும் கிடையாது. ஏன்னா அதுக்கு இவ்வளோ பணம் கொடுத்த பாண்டித்துரை தேவரே வந்து ரொம்ப சிரமப்படுறாரு. அதுக்கப்புறமும் பணம் கொடுத்து அவர் அந்த வேதனையில் இறந்து போயிருக்கிறார். அப்போ இவர்களுக்கு அது அந்த மூலதனத்தை எதிர்க்க வேண்டும், அந்த பிரிட்டிஷ் மூலதனத்தை எதிர்க்கணும், பிரிட்டிஷாரை எதிர்க்கணுங்கிற ஒரு எண்ணம் நாட்டின் மீது கொண்டிருந்த பற்றினால் அந்த எண்ணம், அதனால் அவர்கள் பணம் கொடுத்தாங்க. அப்படித்தான் அது போகுது. கப்பல் கம்பெனி அதை லாபம் சம்பாதிக்கணும், அது மூலமாக அந்த அந்த கம்பெனியை வந்து ஒரு லாபகரமான கம்பெனியை நடத்தணுங்கிற எண்ணம் இவருக்கு இல்லைங்கிறது நமக்கு நல்லா தெரியும். ஏன்னா அவர் நீங்கள் நம்ம அவ்வளோ சொல்கிறோம், அந்த கப்பல் கம்பெனியை தொடங்கி மூணு மாதம் தான் அவர் கப்பல் கம்பெனியோட உறவே இருக்குது. மூணாவது மாதமே அவர் அதிலிருந்து ராஜினாமா பண்ணிட்டு வெளியேறி வந்துடுறார். ஏன்னா பங்குதாரர்கள்லாம் வந்து நீ அரசியல் பேசாத, அந்த கூட்டங்கள் எல்லாம் போய் கலந்துக்கிறாத, கலெக்டர் நம்மளை வந்து வார்ன் பண்ணுறாரு, நம்ம கப்பல் தொழிலுக்கு இதனால் ஆபத்து வரும், அதனால் நீ பொது விஷயம் அரசியல் விஷயத்தில் ஈடுபடாதன்னு சொன்னாங்க. ஆனால் அதை அவர் கேட்கல. அரசியலுக்காண்டி தான் இதை நம்ம தொடங்கணுமே தவிர அது தொழில் தொடங்குறதுக்காண்டி நம்ம அதை பண்ணலைன்னு சொல்லி ராஜினாமா பண்ணிட்டு போயிடுறாரு. இப்போ இவர் அவங்களோட பிரதிநிதியாக எப்படி இருந்திருப்பார்? இவரே வெளியில் வந்துடுறாரு. அப்படி இருக்க சொன்ன அவர்களை விட்டுட்டு அவர் வெளியில் வந்துடுறாரு. அப்போ சரிதான், கப்பல் கம்பெனிக்கு ஆபத்து வருதுன்னா நான் இனிமேல் வந்து அரசியல்லாம் பேசலை, அதிலெல்லாம் கலந்துக்கிறல, நான் வந்து இதில் அதுவும் ஒரு உதவி செயலாளராக நம்ம தான் இருப்பார். அவர் நல்ல போஸ்டிங் கம்பெனியில் கொடுத்து அதில் ஒரு நல்ல சம்பளத்தை வாங்கிட்டு ஒரு வாட்டுக்கு கப்பல் கம்பெனி நடத்திக்கிட்டே இருந்திருந்தாருன்னா, நீங்கள் சொல்கிற மாதிரி அவர் வந்து ஒரு இங்கே இருக்கிற முதலாளிகளோட, அது தேசிய முதலாளிகள்லாம் இன்னும் உருவாகாத ஒரு காலகட்டம் அது. ஒருவேளை தேசிய முதலாளி உருவாகிறதுக்கு அவர்கள் அந்த அளவுக்கு வசதி உள்ளவர்கள் இந்தியாவில் மொத்த ஒட்டுமொத்த இந்தியாவிலுமே பல பேர் முயற்சி பண்ணாங்க. ஆனால் அவர்களையெல்லாம் வளர விடாமல் தடுத்ததோடு இல்லாமல் அவங்களை கட்டுக்குள்ளே வச்சுருந்தாங்க பிரிட்டிஷ் முதலாளிகள் எல்லாம். எந்த தொழிலையுமே இந்தியர்களை வந்து தொழில்துறையில் அவன் வளர விடலை. தன்னை அண்டி வந்த நிலப்பிரபுக்கள் தொழில் நடத்துறதுக்கு அவன் உதவி பண்ணான். இப்போ பின்னால் நீங்கள் பார்த்தீங்கன்னா டாட்டா, பிர்லா அவங்களுடைய மூதாதையர்கள் இவர்கள்லாம் வந்து காங்கிரஸோட தொடர்பு வச்சுக்கிட்டு பிரிட்டிஷ் கம்பெனி முதலாளியோடையும் பிரிட்டிஷ் அரசுக்கும் ஒரு அனுசரையான ஆட்களாக இருந்ததுனால தான் அவர்கள் வந்து ஒரு தொழில் அதிபர்களாகவே உருவாக முடிஞ்சது. அதெல்லாம் ரொம்ப பின்னால் காலகட்டம். இதெல்லாம் அதுக்கு இவங்களுக்கெல்லாம் ரொம்ப முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறுங்கிறது இதுக்கு ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னால் போயிடுது. அப்போ அவர்களுக்கு வந்து இந்த மாதிரி எண்ணங்கள்லாம் கிடையாது. லாபம் சம்பாதிக்க வேண்டும் என்ற முதலாளிகள் இருந்தார்கள். இது நாட்டுப்பற்றோட இதை வந்து பிரிட்டிஷ் கம்பெனியை அந்த கம்பெனியை வீழ்த்தணுங்கிற எண்ணம் கொண்டவர்களும் இருந்தார்கள். அந்த கம்பெனியை வீழ்த்தணுங்கிற எண்ணம் கொண்டவரோட பிரதிநிதியாக தான் இவர் இருந்தாரே தவிர அந்த முதலாளியோட பிரதிநிதியாக அவர் இல்லை அப்படிங்கிறத நம்ம.